எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, குடமிளகாய் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, பெரிய வெங்காயம், குடமிளகா, அடுத்து முட்டை, கொஞ்சமாக மிளகாத்தூள், கறி மசாலா தூள், உப்பு, கடுகு, எண்ணெய்.
ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு போட்டு தாளிச்சுக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்து பெரிய வெங்காயம் சேர்த்துக்குவோம். பெரிய வெங்காயம் சேர்த்து ஒரு கிளறு கிளறிக்குவோம். அடுத்து குடமிளகா போட்டுக்குவோம். குடமிளகா சேர்த்து கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்குவோம். வெங்காயமும் குடமிளகாயும் நல்லா ரெண்டும் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்குவோம் தேவையான அளவு. அதையும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். கொஞ்சம் ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். அடுத்து தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி சேர்த்து அதையும் நல்லா ஒரு கிளறு கிளறிக்குவோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அடுத்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். அடுத்து கொஞ்சம் கறி மசாலா தூள், அடுத்து மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்குவோம். எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வெந்து வரட்டும். எல்லாம் இப்போ நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இது பண்ணி உடச்சி வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ ஒரு நிமிஷம் மட்டும் இதை மூடி வைப்போம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை தூர எடுத்துட்டு இப்போ இந்த முட்டையை நல்லா கிளறி கொடுத்துக்குவோம். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சாப்பாடோட சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.